வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்றைக்கி veggies Recipe கிச்சனில் ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தொக்கு நிறைய விதத்தில் பண்ணலாம். தக்காளி தொக்கு, மாங்காய் தொக்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட தொக்கு பண்ணலாம். நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது வாழைத்தண்டு தொக்கு. மற்ற தொக்கெல்லாம் பண்ணுறது கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். நிறைய வந்து வறுத்து பொடி பண்ணிலாம் போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டி. சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். இவன் நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இந்த தொக்கு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த டேஸ்டியான வாழைத்தண்டு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு தொக்கு பண்ணுறதுக்கு இந்த சைஸில் நான் ஒரு வாழைத்தண்டு எடுத்துருக்கேன். இந்த வாழைத்தண்டில் இந்த இந்த லேயர்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாத்தையும் எடுத்துட்டு இது மட்டும்தான் தண்டு. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். அதில் நார் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த புளியை நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேலே லேயரை நம்ம பிரித்து எடுத்துப்போம். இது கட் பண்ணிக்கிற இதே நேரத்தில் நான் கேஸில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இந்த நல்லெண்ணெய் வந்து சூடாகிட்டுருக்கு. அது சூடாகிறதுக்குள்ள நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மேலே இருக்கிற லேயரை லேசாக அந்த மாதிரி எடுத்துடலாம். தண்டு வந்து நல்லா பிஞ்சாக இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிப்போம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்திங்கன்னா நார் வரும். இந்த நாரை இப்படி விரலில் சுற்றிக்கலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸ்க்காக நான் காமிக்கிறேன். பாருங்கள், இன்னொன்று காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே பாருங்கள் நார் இருக்குது. இந்த விரலை கொடுத்து இப்படி சுற்றுனீங்கன்னா அந்த நார் ஃபுல்லாக வந்துடும். இதே மாதிரி ஃபுல்லாக இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைத்தண்டை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நார் ஃபுல்லாக எடுத்துட்டேன். நான் சொன்னேன் இல்லையா, கட் பண்ணும்போதே நல்லெண்ணெய் வந்து நான் வச்சுருக்கேன் கடாயிலன்னு. இப்போ நல்லா சூடாயாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டை ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் வாழைத்தண்டை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைப்போம் இல்லையா, நம்ம இன்றைக்கி தண்ணியில் எதுவும் போடலை. இந்த தொக்கு அப்படிங்கிறனால தண்ணியில் அப்படி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தொக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் கெட்டு போக ஆரம்பிச்சிடும். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா நடுவில் இப்படி திருப்பி திருப்பி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தண்டு வந்து சீக்கிரம் வெந்துடும்.
பாருங்கள், வாழைத்தண்டு நல்லா அப்படி வதக்கி வதக்கி விட்டு நல்லா வெந்தாச்சு. ஸ்பூனால் லேசாக கட் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கட் பண்ண வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேருந்து நம்ம வாழைத்தண்டை மட்டும் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு வாழைத்தண்டு எல்லாத்தையும் இதில் போட்டிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சிரும். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறணும். இது ஆறுறதுக்குள்ளே இந்த எண்ணெய் ஃபுல்லாக வந்து திரும்பவும் இந்த கடாயில் வடிஞ்சிரும். இப்படியே வச்சிடலாம். இந்த எண்ணெய் ஃபுல்லாக வடியட்டும். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம வதக்கி வச்சா வாழைத்தண்டு எல்லாமே நல்லா சூடு ஆறியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒருவேளை கம்மியாக இருந்தால் நம்ம அப்போ கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். ஒருவேளை அரைக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைக்க முடியல, அது ரொம்ப ட்ரை ஆச்சு அப்படின்னா நம்ம எண்ணெய் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையே வந்து ஒரு கரண்டி சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். தண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்து இதில் நல்லா மாய்ஸ்சர் இருந்தது அப்படின்னா எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. வாழைத்தண்டை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம வாழைத்தண்டு வதக்கினோம் இல்லையா, அதை எடுத்ததுக்கப்புறம் இருக்கிற மிச்ச எண்ணெய் நம்ம இதுலேயே தாளிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துப்போம். வதக்கி விட்டுப்போம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. நம்ம வெந்நீரில் புளியை ஊற வச்சோம் இல்லையா, அது புளி தண்ணியாக கரைச்சிருக்கேன். கொஞ்சம் திக்கான தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அது இதில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். புளி தண்ணி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வாழைத்தண்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை கட்டி பெருங்காயம் சேர்க்காம பவுடர் பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் மிளகாய் பொடி சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் காரமாக இருக்கும் இல்லையா, நார்மல் மிளகாய் பொடி அது சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் Kashmiri chilli powder சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் இருக்காது, நல்லா நிறம் மட்டும் கொடுக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரம் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கணும். நம்ம ஆரம்பத்தில் விட்ட எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கணும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு தொக்கு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டாக இருக்குது, கலரும் சூப்பராக இருக்குது. வாழைத்தண்டு தொக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி பாட்டில் எதுலையாவது ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம்.
டேஸ்டியான வாழைத்தண்டு தொக்கு சர்விங்க்கு ரெடி. வாழைத்தண்டு தொக்கு பாருங்கள், நல்லா அப்படியே தக தகன்னு இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தாலே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. இந்த தொக்கு வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி டிஃபனுக்கு தொட்டு சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன்.
கொஞ்சமாக நெய், நெய் அல்லது நல்லெண்ணெய் ரெண்டுமே நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வடாம் வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் போட்ட பீன்ஸ் கறி, இந்த தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பிளேட் பாருங்கள், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இது ஆரஞ்சு கலரில் இருக்குது, இது ஒயிட் கலரில் வத்தல், க்ரீன் கலரில் பீன்ஸ் கறி, சூப்பராக இருக்குது. எவ்வளோ இருந்தாலும் நம்ம வடான் தொட்டு சாப்பிடும்போது அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அட்டகாசமாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. வாழைத்தண்டு தொக்கு அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. இது எப்படி இருக்குன்னா, நம்ம இந்த மா இஞ்சி வரும் இல்லையா, அந்த தொக்கோட டேஸ்ட் மாதிரியே இருக்குது இந்த டேஸ்ட்டு. நம்ம இதில் சேர்த்துருக்கிற அந்த புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மற்ற தொக்கு கூட பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நீங்களே பார்த்தீங்க, இந்த வாழைத்தண்டு தொக்கு ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். இதே மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சாதம் பிசைஞ்சு லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குமே சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வடாம், சிப்ஸ் இந்த மாதிரி இருந்தாலே போதும். சாதம், டிஃபன் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய இந்த வாழைத்தண்டு தொக்கு கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக வரும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.